தொடக்கத்துல அதிமுகவோட ரெண்டு அணிகள் இணைப்புக்கு எந்தவித நிபந்தனையும் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்த OPS அடுத்த நாளே ரெண்டு நிபந்தனைகளை முன் வச்சாரு. அதுல அதிமுகல சசிகலா குடும்பத்தினோட தலையீடு இருக்கவே கூடாது, அவங்கள கூண்டா வெளியேற்றணும், முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா மரணம் குறித்து நீதி விசாரணைக்கு உத்தரவிடணும்னு நிபந்தனைகளை முன் வச்சாரு. இந்த நிபந்தனைகளை எடப்பாடி தரப்பு ஒருவேளை ஏத்துக்கிட்டாலும் இறுதியா தொண்டர்களின் கருத்தை கேட்டுதான் முடிவு செய்யணும்னு புது குண்டை தூக்கி போட்டாரு. ரெண்டு அணிகள் இணைப்புல இருக்கிற சிக்கல்கள்லாம் என்ன, ஏன் இந்த இழுபறி, இத பத்தி ரெண்டு அணிகள் தரப்பிலும் வைக்கப்பட்டிருக்கிற கோரிக்கைகள் என்னலாங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். முதல்ல இது என்னன்னா, சசிகலா முறையா பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுக்கப்படல, அதனால அமைச்சர்கள் கூட அவரால் நீக்க முடியாது. ஒண்ணு, சசிகலா தனது ராஜினாமாவை சமர்ப்பிக்கணும், இல்ல தேர்தல் ஆணையம் அவரது நியமனத்தை செல்லாதுன்னு அறிவிக்கணும். ரெண்டாவது என்னன்னா, தற்போது இருக்கிற சூழல்ல சசிகலா நினைச்சா மட்டும்தான் டிடிவி தினகரனை துணை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்க முடியும். பொதுக்குழுவை கூட்டும் தைரியம் எடப்பாடி அணிக்கு நிச்சயமா இல்ல. மூணாவது, ஒருவேளை ஈரணிகளோட இணைப்பு நடந்துச்சுன்னா பொதுச் செயலாளர் பதவியை paneerselvam த்துக்கும் முதல்வர் பதவியை எடப்பாடியை தொடர்வதும் தான் முன்னதா பேசப்பட்டுச்சு. ஆனா தற்போது அதிமுகவோட பொதுச் செயலாளர் யாருங்கிறத தொண்டர்களே முடிவு செய்வாங்க, அதை தொண்டர்கள் கிட்டக்க விட்டுடுங்க, paneerselvam த்திடமிருந்து பறிக்கப்பட்ட முதல்வர் பதவியை மீண்டும் அவருக்கே கொடுங்கிற கோரிக்கை தான் முன்வைக்கப்படுதான். நாலாவது, பொதுச் செயலாளருடைய தேர்வை தொண்டர்கள் கிட்ட விட்டுட்டாங்கன்னா OPS அணிக்கே வெற்றி கிடைக்கும்னு அவங்க நம்புறதால முதல்வர் பதவிக்கு மட்டும்தான் OPS அணி தற்போது குறி வைக்கிறதா சொல்றாங்க. அஞ்சாவது, வெறும் 11 எம்எல்ஏக்கள், 12 எம்பிக்கள், 2 மாவட்ட செயலாளர்களை கைவசம் வச்சிட்டு இருக்கிற paneerselvam த்துக்கு முதல்வர் பதவியை எப்படி கொடுக்க முடியும்னு எடப்பாடி அணியினர் கேள்வி எழுப்புறாங்க. ஆறாவது, ஆனா OPS தரப்போ முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்ட ஒரே ஒருவர் OPS தான், அதனால அவரை முன்னிறுத்தி தான் எந்தவித முடிவும் எடுக்கப்படணும், தற்போது நடக்கும் ஆட்சிக்கு முட்டுக் கொடுக்கும் அவசியம் எங்களுக்கு இல்லைன்னு சொல்றாங்க OPS தரப்பு. ஏழாவதா, OPS முதல்வரா இருக்கட்டும், எடப்பாடி துணை முதல்வரா இருக்கட்டும், இதுல எந்தவித சமரசமும் செஞ்சுக்க முடியாதுன்னு கராரா சொல்லிட்டாங்களாம் OPS அணியினர். கடைசியா இது எல்லாத்தையும் தாண்டி ஆதரவாளர்களுக்கும் பதவி தொடர்பான நிபந்தனைகள்லாம் வைக்கப்பட்டிருக்குதாம். இத்தனை தடைகளையும் தாண்டி ரெண்டு அணிகளும் இணைய வாய்ப்பே இல்லைன்னு சொல்றாங்க. இத மனசுல நினைச்சுக்கிட்டு தான் தினகரன் பகிரங்கமா தான் வழங்கிக்கிறதா அறிவிச்சாருன்னு சொல்றாங்க. ரெண்டு அணிகளும் நடத்தக்கூடிய இத்தனை கூத்தையும் உளவுத்துறை மூலமா உடனுக்குடன் அறிஞ்சிட்டு இருக்காங்க மத்திய அரசு. ரெண்டு அணியினரும் ஒருங்கிணைய முடியாவிட்டா 2 நாட்கள்ல இரு தரப்பையும் டெல்லிக்கு வரவழைச்சு ப்ளூ பிரிண்ட கையில கொடுத்து இதன்படிதான் இரு தரப்பும் நடக்கணும்னு சொல்லி ஒப்பந்த பத்திரத்துல கையெழுத்து வாங்கி வார்னிங் கொடுத்து அனுப்பவும் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.